Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த டிஎன்இபியிலிருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டு வேகன்சி கிடையாது, நானூறுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இதற்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், என்ன சேலரி, எவ்வளோ ஏஜ் லிமிட்டு அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இபியில் இருந்தால் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தது தான் ரொம்ப நாளாக. இங்கே பாருங்கள், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் கேட்டகரியில் வந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸர், ஓகேவா, அதில் ஒரு இருபத்தஞ்சு வேக்கண்ட்டு. அப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர், அக்கௌண்டன்ட்டு, இந்த மாதிரியான நான்கு விதமான பதவிகள் இப்போதைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிஎன்இபியில் இருந்தால் Tamil Nadu power distribution corporation limited, ஓகேவா, டிஎன்இபியில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏஐக்கு ஸ்டார்டிங் சேலரியே பாருங்கள், முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறுரூபா ஸ்டார்டிங் சேலரி. அது கூட உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான், சரிங்களா? அதுக்கு அடுத்து அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸருக்கு பாருங்கள், ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறுரூபா ஃபஸ்ட் மந்த் சேலரி. இது கூட அலவன்ஸுமே வந்து கிடைக்கும், ஓகேவா? இதுவுமே வந்து அதிகபட்ச நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கான ஏஜ் லிமிட்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகிரியாக இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனு, மாற்றுத்திறனாளி, டெஸ்டியூட் வீடியோ அது தனி அதிகபட்சமாக கொடுத்துருக்காங்க, அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் பிசி, எம்பிசி, டி டிஎன்சியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. எதுக்கு? ஏஇ போஸ்ட்டுக்கு மட்டும். மற்றது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். எவ்வளோ ஏஜ் இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஐம்பது, ஐம்பத்தஞ்சு எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வரலும் அசிஸ்டன்ட் எலக்ட்ரிக்கலுக்கு. மற்ற போஸ்ட்டுக்கு அதே தான், எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்க்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிகிரி வந்து மஸ்ட்டாக வந்து கேட்டிருக்காங்க, ஓகேவா? எதுலன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் வந்து கேட்டிருக்காங்க. இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிஎன்இபியில் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல்லேயே நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு. அதெல்லாம் வந்து நம்ம அந்த வீடியோலேயே வந்து சொல்லுவோம். இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்லாம் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு தேவைப்படுறப்போ உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் ஜாபில் வந்து யூஸ் ஆகும் அப்படின்ட்டு இதுலேயுமே வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆல்ரெடி அப்ரெண்டிஸ்ஷிப் பண்ணவங்களுக்கு இப்போ வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க, ஓகேவா? ஜென்ரலாக இருக்கிறத விட ப்ரிஃபரன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க அதிகமாக வந்து வாய்ப்பு இருக்குது. அசிஸ்டண்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸருக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். டென்த்து டுவெல்த்து படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டில் ஃபைனல் எக்ஸாமினேஷன் அதை வந்து முடிச்சிருக்கணும், கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி அதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர் போஸ்ட்டுக்கு ஒரு மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். எதுலன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் வந்து ஒரு மாஸ்டர் டிகிரி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி இன் சயின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அக்கௌண்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பிகாம் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டில் இன்டர்மீடியட் எக்ஸாமும் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மற்றபடி இதுதான் வந்து மெயின் டீட்டெயில்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் Tnpsc யில் நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து கூடுதலாக வந்து இதை சேர்த்துருக்காங்க. ஓகேவா? நீங்கள் அதில் தான் போயிட்டு இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஆல்ரெடி வந்துச்சு, நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் வந்து இது கூட என்னென்ன போஸ்ட்லாம் Tnpsc யில் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஓகேவா? அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது கூட சேர்த்து தான் இந்த வேகன்சியுமே வந்து நிரப்பியிருக்கிறாங்க. ஆல்ரெடி அதில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினஞ்சு வேக்கண்ட்டு, இப்போ ஒரு நானூற்றி பதினெட்டு, டோட்டலாக வந்து ஆயிரத்தி முப்பத்தி மூணு. ஓகேவா? நான் ஆக்சுவலாக அந்த வீடியோஸ்லேயே வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி வந்து இன்னுமே இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் வரத்துக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வேகன்சி எல்லாமே அதே மாதிரி இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா வேகன்சி, அதை கம்யூனிட்டி வைஸும் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? பிஎஸ்டிஎம்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமையுமே வந்து இருக்குது. அதாவது தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் வச்சுன்னு இருந்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கி வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இதை வந்து Tnpsc வெப்சைட்டில் தான் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேவா? இதை பற்றின கூடுதல் இன்ஃபர்மேஷன் அதான் ஆல்ரெடி வந்து வந்த அந்த நான் இன்டர்வியூ போஸ்ட் அதில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை அந்த வீடியோவுமே செக் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.